நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதே. நாளைய தினத்தை குறித்து நீ கவலைப்படாதே. ஒரு நாள் எப்படி பிறப்பது என்பதே நமக்கு தெரியாது. ஒரு நாள் எப்படி பிறப்பது என்பதே நமக்கு தெரியாமல் இருக்கும்போது அந்த நாளை கடப்பதும் நமக்கு சத்தியமாகவே தெரியாது. அதை பிறப்பித்தவருக்கு தெரியும். ஆமென். காலங்களை சமயங்களை உண்டாக்கினவர் அவர். காலங்களை சமயங்களை மாற்றுகிறவர். ஒரு நாள் பிறப்பதே நமக்கு தெரியாம இருக்கும்போது அந்த நாளை கடப்பது நமக்கு சுத்தமாவே தெரியாது. அதை பிறப்பித்தவருக்கு தெரியும். ஆமென். நாளை தினத்தை குறித்து நாம கவலைப்பட தேவையில்லை என்று கர்த்தர் சொல்லவில்லை. நீங்க கவலைப்படாதீங்கன்னு தான் சொல்றார். அவர் பார்த்து கொள்வார். இந்த மாதம் ஒவ்வொருவருக்கும் நன்மையாய் ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஆமென். நோவா பேழைக்குள்ளே தங்கியிருந்து பல நாட்கள் கழிந்த பிறகு வேதம் சொல்லுகிறது, 10ஆம் மாதம் முதல் தேதியிலே சிகரங்கள் காணப்பட்டதென்று. இந்த மாதத்திலே காணப்பட வேண்டிய நன்மைகளை ஒவ்வொருடைய கண்களுக்கும் கர்த்தர் காண்பித்து தருவாராக என்று மனதார உங்களை வாழ்த்துகிறேன். 1 ராஜாக்கள் 8:20 வாசிக்கிறேன், கவனிங்கள். எல்லாரும் சேர்ந்தே வாசிக்கலாமா? 1 ராஜாக்கள் 8:20. இப்போதும் கர்த்தர் சொல்லிய தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றினார். கர்த்தர் சொன்னபடியே நான் என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்தில் எழும்பி இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்திற்கு ஆலயத்தை கட்டினேன். கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. இப்போதும் கர்த்தர் சொல்லிய தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றினார். கைகளை உயர்த்தி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த வசனத்தின் மேல ஒரு விஷயம் உங்கள் கரத்தை வைத்து ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, நீர் எனக்கு சொல்லிய உம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுவீர். நீர் எனக்கு சொல்லிய உம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுவீர். சொன்னதை சொன்னபடியே நிறைவேற்றுகிற கர்த்தர். சொன்னதை சொன்னபடியே. யோசுவாவின் புஸ்தகம் 21வது அதிகாரம் அதனுடைய 45வது வசனத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லி இருந்த நல் வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. சொன்னதை சொன்னபடியே சொல்லியபடியே செய்வாராம். ஒன்றை சொல்லிவிட்டு வேறொன்றை செய்கிறவர் அல்ல.
ஆமென். நாம் அது நம்மிடத்திலிருந்து வெளிப்படக்கூடியது. நல்ல உற்சாகமா இருக்கும்போது, மகிழ்ச்சியா இருக்கும்போது, ஆரோக்கியமா இருக்கும்போது, கொஞ்சம் வசதியா இருக்கும்போது நிறைய செய்வோம்னு சொல்லுவோம். ஆமே. கொஞ்சம் சூழ்நிலை மாறும்போதே ஆமே நாம் வேற எதையோ செஞ்சிட்டு இருப்போம். அன்னைக்கு நீங்க இப்படி எல்லாம் சொன்னீங்கன்னா, ஆமா அன்னைக்கு சொன்னேன், இன்னைக்கு அப்படி முடியல. ஆனா நம் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் யோசனையில் பெரியவரும் செயல்களிலே வல்லவருமாயிருக்கிறார். சொன்னதை சொன்னபடியே. சாலமோன் சொல்லுகிறார், இப்போதும் கர்த்தர் சொல்லிய தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றினார். கர்த்தர் யாருக்கு சொன்னார்? ஆமென். சாமுவேல் பிறப்பதற்கு முன்னமே சொன்னார். ஹல்லேலூயா. வார்த்தை பிறப்பிக்கப்படுகிறது. தாவீதினிடத்திலே சொன்னார் அல்லவா, அந்த வார்த்தையை நிறைவேற்றினார். நமக்கு ஒருவேளை இப்படி நினைக்கலாம், எப்பொழுதோ சொல்லிட்டார், எப்பவோ சொன்னது. ஆமென். பல காரியங்கள் நம்ம மறந்துடுவோம். அது நிறைவேறும் போதுதான் நமக்கு நினைவிலேயே வரும். யோசேப்புக்கு தான் கண்ட சொப்பனம் எப்பொழுது நினைவுக்கு வந்துச்சு தெரியுமா? அது நிறைவேறின போது. சகோதரர்கள் வந்து அவனுக்கு முன்பாக பணிந்த போது யோசேப்பு சொப்பனத்தை நினைத்தான். இந்த சொப்பனம் எப்பொழுது கொடுக்கப்பட்டது? எப்பவோ கொடுக்கப்பட்டது. பல நேரத்தில் நம்ம இப்போ வார்த்தையை தேடுகிறோம். ஆனால் நாம் தேடுகிற வார்த்தை நமக்காக எப்பவோ கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். இப்பொழுதும் கர்த்தர் சொல்லிய தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றினார். ஆமென். நம்மை குறித்து பேசும் கர்த்தர் 2 சாமுவேல் 7:12-13 தாவீதினிடத்திலே கர்த்தர் பேசுகிறார். ஆமென். உன் நாட்கள் நிறைவேறி நீ உன் பிதாக்களோட நித்திரை பண்ணும் போது நான் உனக்கு பின்பு உன் கர்ப்ப பிறப்பாகிய உன் சந்ததியை எழும்ப பண்ணி அவன் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன். அவன் என் நாமத்திற்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுவான். அல்லேலூயா. நம்மை குறித்து தேவன் பேசிக் கொண்டிருக்கிறார். அதன் பிறகு நமக்கு தெரியும், சாலமோன் பிறந்தான், வளர்ந்தான், தாவீது மரணம் அடைகிறார். அந்த ஸ்தானத்திலே சாலமோன் இருக்கிறார். அப்பொழுது வெரி ஃபர்ஸ்ட் டைமா கர்த்தர் சாலமோனுக்கு தரிசனமாகிறார். இப்போ ஒரு நல்ல மெச்சூர்டான ஒரு ராஜாவாக இல்லை, எதுவுமே தெரியாது. சாலமோனே சொல்ற, நான் போக்குவரவு அறியாதவனாய் இருக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி பேசுகிறார், நீ விரும்புகிறது என்னிடத்துல கேளு. வெரி ஃபர்ஸ்ட் டைம் கர்த்தர் சாலமோனோடு பேசுகிறார். பல நேரத்தில் முதல் முதல்ல கர்த்தர் நம்மோடு பேசும்போது நமக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆனால் இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், உன்னோடு அவர் பேசுகிறதை முன்னமே அவர் சொல்லி இருக்கிறார். என்னோடு பேசுகிற வார்த்தைகளை முன்னமே சொல்லி இருக்கிறார். அதை தான் என் கையிலே எழுதி கொடுத்திருக்கிறார். இது நான் பிறப்பதற்கு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பதாகவே உரைக்கப்பட்ட வார்த்தை. இதை என் கையில எழுதி கொடுத்திருக்கிறார். அந்தந்த சமயத்திலே கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை எனக்கு வெளிப்படுத்தி என்னோடு பேசுகிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உலகம் உன்னை குறித்து பேசுவது வேற, பரலோகம் உன்னை குறித்து பேசுவது வேற. உலக பேச்சால நாம வாதிக்கப்படுகிறோம், பரலோக பேச்சால நாம ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஆமே. நம்ம சூழ்ந்திருக்கிறவங்க அநேக நம்மை குறித்து, பொதுவாகவே நம்மை குறித்து பேசுறாங்கன்னாலே நம்ம ரொம்ப காதை அப்படி இல்லை, இந்த ஊசி காதுல ஒட்டகம் நுழைந்தது மாதிரி நம்ம ஒரு இடத்துல இப்படி நடந்து போயிட்டு இருப்போம், நம்ம பேர் ஏதாவது ஒரு வகையில அடிபட்டிருக்கும், உடனே எப்படியாவது அதை கேட்டாகணும். இல்லைன்னா நமக்கு தூக்கம் ஏதோ என் பேர் ஏதோ என்ன பார்த்துட்டே அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. நம்மை குறித்து உலகம் பேசுற பேச்சு இருக்கிறது, நம்மை குறித்து நம்மை சிருஷ்டித்தவர் பேசுகிற பேச்சு இருக்கிறது. ஆமென். இந்த உலக பேச்சுகள் நம்மை, அதனால நம்ம வாதிக்கப்படுவோம். ஆனால் அவர் பேசுகிற வார்த்தை இந்த காலை வேளையில இந்த வாக்குத்தத்த செய்தி கேட்கும் போதே ஒரு ஆலோசனையை சொல்லுகிற வார்த்தை இதுதான். கிருபையாய் தேவன் நம்மை காலையில எழுப்பி கொண்டு வந்து இந்த வார்த்தையை கேட்க வைத்திருக்கிறார் என்றார். உன்னை குறித்து அவர் சொல்லிய வார்த்தை இருக்கிறது. கர்த்தர் சொன்ன வார்த்தைகளே நம் காதுகளில் தொனித்துக் கொண்டிருப்பதாக, நம் இருதயங்களில் பதிக்கப்பட்டிருப்பதாக, நம்முடைய உதடுகள் உச்சரித்துக் கொண்டே இருப்பதாக.